Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா கடையில் சாப்பிட்ற மாதிரி ரிச்னஸான காஜு கட்லி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் மூணே மூணு தான். ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு. நான் இன்றைக்கி முழு முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு 2 கப் முந்திரி பருப்பு, சர்க்கரை 1 கப், நெய். அவ்வளோதாங்க, மூணே பொருள் தான். சூப்பராக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை வந்து நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். பல்ஸ் மோடில் அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஜல்லடையில் வந்து சலிச்சுக்கலாம். நல்லா சலிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த கட்டி தட்டாமல் இருக்கும். ஒரு தடவை அரைச்சிட்டு அந்த குருணை வந்து இருந்துச்சுன்னா அதை திரும்ப நீங்கள் பல்ஸ் மோட்டில் அரைச்சி இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சமும் இந்த கட்டி தட்டாது. இப்போ நல்லா ஃபைன் பவுடராக நம்ம சலிச்சாச்சு. இந்த அளவுக்கு சாஃப்ட் பவுடராக இருக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நான் பட்டர் ஷீட் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து நான் நெய் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு காஜு கட்லி செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரிப்பரேஷன்லாம் முன்னாடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் 2 கப் முந்திரிக்கு வந்து 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். இப்போ சுகர் நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு கம்பி பதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் கையில் எடுத்து காட்டுறேன். கரெக்டாக அந்த ஒரு கம்பி வரும். இப்போ ஒரு கம்பி பதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடரை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு பிடிச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாம் பைண்டாகி வந்திருக்கு. காஜு கட்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா டக்குன்னு அடியில் பிடிச்சிரும். நல்லா அந்த முந்திரி பருப்பு சர்க்கரை எல்லாம் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ சர்க்கரையோட முந்திரி பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்ல, சும்மா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பேனில் ஒட்டாமல் வரணும், அதான் கரெக்டான பதம். பேனில் ஒட்டாமல் வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சட்டியை அப்படியே கீழே இறக்கிட்டு நம்ம எந்த கரண்டியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அதே கரண்டி வச்சு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா அழுத்தி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து இப்போ கொஞ்சம் இலக்குன மாதிரி இருக்குல்ல, இது கொஞ்சம் கெட்டி ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது இந்த மாதிரி நல்லா ஒன்றோட பைண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, கொஞ்சம் கெட்டி ஆகிற வரைக்கும் மட்டும். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெய் தடவி வச்சுருந்தோம்ல ஒரு பட்டர் ஷீட்டு, அதில் வந்து நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது இந்த பட்டர் ஷீட்டை வச்சு நம்ம நல்லா அழுத்தம் கொடுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த சப்பாத்தி மாவு மாதிரி கிடைக்கும். நான் எதுக்காக ஃபஸ்ட்டு நெய் தடவி வச்சேன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஷேப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் வந்து நெய் தடவிட்டு இதை வந்து நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் உங்களுக்கு பீஸ் போட கரெக்டாக இருக்கும். அழகாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நான் சில்வர் லீஃப் வந்து ஒட்டிக்கிறேன். இது வந்து எடிபிள் சில்வர் லீஃபு, ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றது ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுக்காக இந்த சில்வர் லீஃபை வந்து மேலே ஒட்டிக்கலாம். இதை மேலே ஒட்டிட்டு நல்லா இந்த மாதிரி பேப்பர் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஒட்டிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம பீஸ் போட்டுடலாம். சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக நான் இன்றைக்கி இந்த லீஃப் ஒட்டியிருக்கேன். இப்போது நம்ம இதை பீஸ் போட்டுடலாம். நீங்கள் கத்தி வச்சு கூட போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பீஸா கட்டரில் வந்து உங்களுக்கு இன்னும் ஷேப் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டைமண்ட் ஷேப்க்கு வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கரெக்டான டெக்ஸ்சரில் வந்திருக்குன்னு பாருங்கள்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான காஜு கட்லி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கடையில் சாப்பிட்ட அந்த ஒரு டேஸ்ட்டு, டெக்ஸ்சரு எல்லாமே ஆஸ் it is அப்படியே இருக்கும். 2 கப் முந்திரியில் உங்களுக்கு இவ்வளோ காஜு கட்லி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.